கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவின் அன்பு சொந்தங்களே, இந்த நாளில் தாய் திருச்சபையானது கிறிஸ்து பிறப்பு அறிவிப்பின் பெருவிழாவினை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இவ்விழாவின் ஆசீர் மிகுந்த வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அக்களிப்போடு அகமகிழ்வோடு கொண்டாடி மகிழ்ந்து கொண்டு அவர் ஆர்ப்பரித்திருக்கின்ற நாம் இந்த பிறப்பின் முன்னறிவிப்பு விழாவினைத்தான் இந்த நாளிலே நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். காலம் நிறைவுற்ற பொழுது கடவுள் தம் திட்டத்தை வான்தூதர் வழியாக தான் தேர்ந்தெடுத்த பாத்திரமாக இருக்கின்ற அன்னை மரியாளுக்கு இந்த மங்கள வார்த்தை வடிவிலே வெளிப்படுத்தப்பட்ட விழா என்று சொல்லி இதை பற்றி சொல்லுவார்கள். திருத்தந்தை ஆறாம் பவுல் இந்த விழாவினை பற்றி சொல்லுகின்ற பொழுது, கடவுள் நம்முள் ஒருவரானதை நினைவு கூறுகின்ற விழா என்றும், வார்த்தையான இறைவன் மரியின் மகனாகவும் மரியாள் கடவுளின் தாயாகவும் பேற்றினை பெற்ற உன்னதமான விழா அறிவிக்கப்பட்ட நாள் இதுவும் என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இதேதோ முதல் முறையாக மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது என்று நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. இயேசுவின் பிறப்பு, மெசியாவின் பிறப்பை பற்றி பழைய ஏற்பாட்டிலே பல்வேறு முன்னறிவிப்புகள் இருக்கின்றன. தொடக்க நூல் மூன்று பதினைந்தில், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை நசுக்குவார், நீயோ அவருடைய குதிங்காலை தீண்டு தீண்டுவாய் என்று சொல்லப்படுகின்றது. இங்கே இயேசுவின் பிறப்பும் இயேசுனுடைய மீட்பின் செயலும் முழுமையாக முன்னறிவிக்கப்படுகின்றது. கடவுளுடைய திட்டம் முன்னறிவிக்கப்படுகின்றது. எப்படி பிறப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எசாயா புத்தகம் ஏழு பத்திலிருந்து இருக்க வசனங்களிலே, கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாள் சொல். இங்கே மரியாளின் நிலைமை பற்றியும் எடுத்து சொல்லப்படுகின்றது. மேலும் அவருடைய பெயர் அங்கே குறிப்பிடப்படுகிறது. அவருக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று சொல்லப்படுகின்றது. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்கின்ற அர்த்தம். மேலும் எங்கே பிறப்பார் என்று முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீகா புத்தகம் ஐந்து இரண்டிலே படிக்கின்ற பொழுது, பெத்லகேமே, நீ யூதாவில் மிக சிறிய நகரமே அல்ல, உன்னை ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று சொல்லப்படுகின்றது. பெத்லகேமே பிறப்பார் என்பதும் முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கபிரியேல் தூதன் கன்னிமரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லுகின்ற பொழுது லூக்கா புத்தகம் ஒன்று முப்பத்தி இரண்டிலே, அப்படி பிறக்கின்ற இயேசு எப்படிப்பட்டவராக இருப்பார்? பெரியவராக இருப்பார், உன்னத கடவுள் மகன் எனப்படுவார், தாவீது அரியணை வீற்றிருப்பார், ஆண்டவர் கடவுள் அவருக்கு அந்த அரியணை கொடுப்பார், அவரை ஆட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்றெல்லாம் அவரை பற்றி சொல்லப்படுகின்றது.
எதற்காக இந்த உலகத்திலே பிறப்பார்? கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற, உம் திருவுளம் நிறைவேற்ற இதோ நான் வருகின்ற சொல்லி இறை திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக வருவார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆக இயேசுவின் பிறப்பு வெவ்வேறு இடங்களிலே முன்னறிவிக்கப்பட்டு இருந்தாலும் இன்று அந்த அறிவிப்புகள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறுகின்ற நாள். கடவுள் தன் தூதர் கபிரியேலை அனுப்பி தான் தேர்ந்தெடுத்த பாத்திரமாக இருக்கின்ற அன்னை மரியாளுக்கு முழுமையாக அதை வெளிப்படுத்துகின்ற நாளாக அமைந்திருக்கின்றது. விழுத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு அழைப்புமே வெவ்வேறு படிநிலையில் கொண்டதாக இருக்கும். முதலாவதாக அழைப்பு கடவுளிடமிருந்து வருகின்றது. யோவான் புத்தகம் பதினைந்தில் நாம் பார்க்கின்றோம், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் சொல்லி இயேசு தன் சீடர்களை தேர்ந்தெடுப்பதின் அர்த்தத்தை சொல்வதாக இருக்கின்றது. ரோமர் ஆறு முப்பதில் படிக்கின்ற பொழுது தாம் முன்குறித்து வைத்தோரை கடவுள் அழைக்கின்றார், தன் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையவராக்குகின்றார், தமக்கு ஏற்புடையவராக்கினவர்களை தன் மாட்சிமையிலே பங்கு பெறச் செய்கின்றார். மூன்று படிநிலைகள் ஏற்கனவே கடவுள் முன்குறித்து வைத்திருக்கின்றார். யாரை? அன்னை மரியாளை. எப்பொழுது? முதல் முறை மனிதன் பாவத்திலே விழுந்த பொழுதே அன்னை மரியை கடவுள் முன்குறித்து வைத்தார். அப்படி முன்குறித்து வைத்தவரை ஏற்ற காலம் வருகின்ற பொழுது அவரை அழைக்கின்றார் கபிரியேல் தூதர் வழியாக. எப்படி அழைக்கின்றார்? அருள்மிக பெற்றவளை வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். வேறு எந்த அழைப்பிலும் வேறு யாருக்குமே கொடுக்கப்படாத வாழ்த்தின் செய்தி மரியாளுக்கு கொடுக்கப்படுகின்ற காரணம், அவர் இறைமகன் இயேசுவை இரண்டாம் ஆளாகிய வார்த்தையான கடவுளை தன் உள்ளத்திலே ஏற்று அவருக்கு உரு கொடுத்து இந்த உலகின் மீட்பின் பங்காளியாக மாறப்போவதினாலே என்னுடைய வாழ்த்தை பெறுகின்றார். ஆண்டவருக்கு சொந்தமானவர் என்று சொல்லி வெளிப்படுத்தப்படுகின்றார். இரண்டாவதாக அந்த செய்தியை ஏற்றுக்கொண்ட மரியாளுடைய மனநிலை இங்கே காட்டப்படுகின்றது. எல்லா அழைப்பிலுமே தூதரின் செய்தி கேட்டோன்னு கலக்கம், குழப்பம் ஏற்படும், பயம் ஏற்படும், இது எப்படி நடக்கும் என்கின்ற ஒரு வகையான குழப்ப நிலை ஏற்படும். மரியாள் வெளிப்படுத்துகிறார், நானோ கன்னியாயிற்றே, இது எப்படி நிகழும்? உலகத்தின் இயல்பு, குழந்தை பிறக்க வேண்டுமெனில் ஆணின் துணை தேவை, ஆனால் நான் கன்னியாயிற்றே என்று சொல்லி தன்னுடைய கலக்கத்தை, குழப்பத்தை வெளிப்படுத்துகின்றார். அங்கே தூதர் அதற்கான விளக்கத்தை கொடுக்கின்றார். ஆண்டோடு வல்லமை உன்மேல் நிழலிடும், கடவுளுடைய கிருபை உன்மேல் தங்கும், நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய் என்று சொல்லி அந்த செய்தியானது அறிவிக்கப்படுகின்றது. இயேசு இறை திருவுளத்தை ஏற்று இந்த உலகிற்கு வந்தாலே மீட்பு கிடைத்தது. மரியாள் இறை திருவுளத்தை ஏற்று ஆம் என்று சொன்னதினாலே அந்த இறை திருவுளம் நிறைவு பெற்றது. மரியாளின் உதரத்திலே இயேசு உருகொண்டதின் வழியாக.
இந்த செய்தியானது, மங்கள வார்த்தையானது கபிரியேல் தூதர் வழியாக மரியாளுக்கு அறிவிக்கப்படுகின்ற பொழுது மரியாள் முதலிலே கலங்குகின்றாள். இது எப்படி நிகழும் என்று சொல்லி விளக்கம் கேட்கின்றாள். கபிரியேல் தூதர் அவருக்கு விளக்கத்தை கொடுக்கின்றார். விளக்கத்தை பெற்றுக்கொண்டவுடன் தன் முன்னால் இருக்கும் எதிர்ப்புகளையோ தன் முன்னால் இருக்கும் செயல்பாடுகளோ கண்களை பதிய வைக்காமல் ஆண்டவர் மீது கண்களை பதிய வைக்கின்றார். இது இறைவன் திருவுளமாயின் இறைவன் நிறைவேற்றி கொடுப்பார் என்று சொல்லி ஆண்டவர் நம்பிக்கை வைக்கின்றார். அப்படி ஆண்டவர் நம்பிக்கை வைத்தவள் தன்னை முழுவதுமாக ஆண்டவர் அர்ப்பணிக்கின்றாள். இதோ உமது அடிமை, எனக்கென எந்த உரிமையும் இல்லை, என்னை படைத்தது நீ, என்னை பராமரிப்பது நீ, என்னை அழைப்பது நீ, என்னை ஆட்கொள்ளப் போவது ஆண்டவரே நீ, ஆகவே நான் உமது அடிமையாக இருக்கின்றேன் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கின்றார். இறைவனைக்கு தன்னை அர்ப்பணித்தவள் உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும், என் விருப்பம் அல்ல, நான் விரும்புவது அல்ல, மாறாக உம்முடைய திருவுளம் உம்முடைய விருப்பம் எதுவோ அதுவே என்னில் நிறைவேறட்டும் என்று சொல்லி மரியாள் இறை திருவுளத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கின்றாள். இந்த விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இந்த விழா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம் இதுதான். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார், தன்னுடைய மாட்சிமையில் பங்கெடுக்க அழைத்திருக்கின்றார், தம் ஒவ்வொருவரை முன்குறித்து வைத்திருக்கின்றார். எப்படி எபேசியர் புத்தகம் ஒன்று நான்கிலே நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் வாழ்வதற்கு உலகம் தோன்றுவதற்கு முன்னே கடவுள் முன்குறித்தார். எப்படி? அன்பினால் முன்குறித்தார். கிறிஸ்து வழியாக நம்மை முன்குறித்து வைத்திருக்கின்றார். இப்படி முன்குறித்து அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் அவருக்கு ஏற்புடையவர்களாக மாற்றப்பட வேண்டும். எப்போது ஏற்புடையவர்களாக நாம் மாற்றப்படுவோம்? அன்னை மரியாளைப் போல நம்மை முழுவதுமாக ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, என்னுடைய விருப்பங்களோடு, என்னுடைய ஜெபங்களோடு, என்னுடைய எண்ணங்களோடு, என்னுடைய ஏக்க பெருமூச்சு கடவுள் முன்னால் வந்து கடவுளை இதையெல்லாம் நிறைவேற்றிக் கொடு என்று சொல்லி கேட்பதில் அல்ல, மாறாக தெய்வமே இதோ என்னை உம் கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன், உம் திருவுளப்படி என்னை நடத்தும் என்று சொல்லி ஆண்டவர் கரங்கள் நம்மை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, இறைவன் கரங்களிலே நம் கரங்களை ஒப்புக் கொடுத்து இறைவா என்னை வழி நடத்து என்று சொல்லி நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது கடவுள் தன் திட்டத்தை நிறைவேற்றுவார். திருப்பாடல்கள் அழகாக சொல்வதை போல, உன் வழிகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவர் உன் மனம் விரும்புகின்ற காரியங்களை செய்து முடிப்பார் என்று சொல்லப்படுகின்றது. எப்பொழுது நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப் போகின்றோம்? இயேசுவின் அழைப்பையும் கடவுளுடைய விருப்பத்தையும் அறிந்தவர்களாக நம்மை ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்போம். விடுதலை பெற்ற மக்களாய் இறை திருவுளத்தை நிறைவேற்றி இறைவனை மகிமைப்படுத்துவோம். இறைவனுடைய திருப்பெயர் எந்நாளும் இந்த உலகில் போற்றப்படுவதாக. மீண்டும் ஒருமுறை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே, பெண்களிலே நீர் பேறு பெற்றீரும் மகனும் வாழியவே. அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே. பெண்களிலே நீர் பேறு பெற்றீரும் மகனும் வாழியவே. மகனும் வாழியவே, மகனும் வாழியவே, மகனும் வாழியவே.